திமுக கூட்டணியில் இருந்துகிட்டே இந்த மாநாடு நடத்துறாரு.
உங்களுடைய கோரிக்கைகளை எதுவும் திமுக ஏற்றுக்கல, அப்போ இப்போ ஏற்றுக்கிறேன்னு சொன்னதுனால நீங்கள் போய் சரண்டர் ஆகிட்டீங்களா? இப்படின்ற கேள்வி நம்ம சொல்ல வேண்டியது இல்லை, பொதுமக்கள் மத்தியில் இயற்கையாக உருவாகி.
ம்.
மீம்ஸுக்கு கண்டென்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் அல்ல திருமாவளவன்.
ம்.
மது ஒழிப்புன்ற ஆயுதத்தை உங்களுடைய அரசியல் நலனுக்காக கையில் எடுக்கக்கூடாது. யாருங்க வீடியோ போட்டதுன்னு சொன்னால் அட்மின்ட்டாரு, எச் ராஜா சொன்ன மாதிரி சொல்லிட்டாரு.
மீன் போட்டாரு. ம்.
சரி, நீக்கிறது யாருங்கன்னா அது சொல்ல மாட்டேன்ட்டாரு.
இப்போ திருமாவளவனும் ஸ்டாலின் அவர்களும் சந்திக்கிறது வந்து இந்த மாநாடு தள்ளி போகிறதுக்காக இல்லை மாநாடை வந்து போடாத அப்படின்னு சொல்ற மாதிரியான பார்க்குறாங்கன்ற மாதிரி பேசு.
இனி இந்த மாநாட்டுக்கு வேல்யூவே இல்லைங்க. திமுகவும் இந்த மாநாட்டில் கலந்துக்குன்னு சொன்னதுனால அந்த மாநாட்டுக்கு வேல்யூவே போச்சு.
சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருமாவளவன் வந்து எந்த கட்சி கூட நான் கூட்டணி வைக்க மாட்டேன், மது வந்து எந்த கட்சி ஒழிக்குதோ அந்த கட்சி கூட தான் நான் கூட்டணி வைப்பேன்னு சொல்லிட்டு அவர் ஏன் சொல்ல மாட்டாரு, மறுபடியும் மறுபடியும் அதே கட்சி கூட தான் போய் கூட்டணி வைக்கிறாருன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அவர் சொல்கிறது கரெக்டு தானே. உண்மையிலே மது ஒழிக்கணுன்ற எண்ணம் இருந்ததுன்னா மதுக்கடைகளை மூடுவோம்னு சொல்லக்கூடிய கட்சி கூட கூட்டணி வைப்பேன். நாங்கள் வெற்றி தோல்வி எங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்களுக்கு மக்கள் நலன் தான் முக்கியம் என்ற ஒரு முடிவு திருமாவளவன் எடுத்தார்னா திருமாவளவன் அண்ணனுடைய செயல்பாடுகள்லாம் தடுமாற்றமாக இருக்குது.
விஜய் அவர்களோட மாநாடை தடுக்கிறதுக்காக திமுக செய்த சதியா இருக்குமோ அப்படின்ற மாதிரி பேச
அதுதான் தம்பி நான் என்ன சொல்கிறேன், விஜய் வந்து வெளிப்படையாக பேசியிருந்தார்னா அதுக்காக தான் இது, இதுக்காக தான் அதுன்னு சொல்லி நமக்கு தெரியும்.
தெரியும்.
அவர் எதுவுமே பேசாமல் அவன் பாட்டுக்கு ஏதோ பெரிய லாட் லபக்கு மாதிரி போயிட்டு இருக்கான்னு சொன்னால் நம்ம அதை பற்றி விவாதத்துக்குள்ளே கொண்டு வரக்கூடாது.
ம்.
ஏன்னா அந்த விஜய்க்கு பின்னாடியே கேமரா பிடிச்சி சுற்றிட்டு இருக்கீங்க. விஜய் சொல்லட்டும், நாங்கள் வந்து பர்மிஷன் கேட்டோம் கொடுக்கல. இன்றைக்கி சொன்னால் யாராவது சொல்லியிருக்காங்களா? சொல்லல. இல்லை நீங்கள் அங்கே போய் வாழைப்படம் பார்த்துட்டு அதை நீங்கள் நினச்சிங்கன்னா திரையரங்கே காலி பண்ணிட்டு உங்களுக்காக சிறப்பு காட்சியே போட்டு காமிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ம்.
அப்படிங்கும்போது நீங்கள் அமெரிக்காவுக்கு போய் தான் அந்த படம் பார்க்கணும், இல்லை அமெரிக்காவுக்கு போய் தான் அந்த சைக்கிள் ஓட்டணுமா, இல்லை அமெரிக்காவுக்கு போய் அந்த சிலைக்கு முன்னாடி ஷாருக் கான் மாதிரி இப்படி கை வச்சு
ஆமாம், அதே அதே மாதிரி இவரும் அந்த உருவப்படத்தில்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காமெடியாக தான் தெரியுது. இந்தியா கூட்டணி கிடைச்ச வெற்றி தான் அந்த நாற்பது தொகுதியை வெற்றி பெற்றது. திமுக கூட்டணி கிடைச்சது இல்லை.
இப்போ அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இரநூறு தொகுதி அசால்ட்டாக எடுப்போம்னு சொல்கிறாங்களே.
பிரதமர் மோடி கூட தான் சொன்னார், நானூறை சார்சோ பாருன்னு சொன்னார், நானூறை தாண்டுவோன்னாரு. என்ன பண்ணார்? நக்கிட்டு தான் போனார்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சிறப்பு விருந்தினர் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய நிறுவனர் ஐயா தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினோட தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை போயிட்டு தலைமைச் செயலகத்தை சந்திச்சிருக்காங்க.
ஒரு வாரமாக வந்து அவர் வந்து அவராக ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாரு.
ம்.
சரி, ஒரு கட்சியில் இருக்காங்க, கூட்டணி கட்சியில் இருக்காங்க, இருந்தாலும் மது ஒழிப்பை பற்றி நம்ம பேசணுன்றதுக்காக கூட்டணி கட்சி தர்மத்தை மீறி அவர் வந்து பேசுகிறாருன்னு சொன்னால் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்த்தோம்.
ம்.
ஏன்னா பேசாமல் இருந்தால் ஏன் பேசலைன்றோம், பேசுனா ஏன் பேசினாருன்றது நம்ம கேட்கக்கூடாது.
ஏன் பேசணும்?
அதனால் வரவே வரவேற்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளே வரவேற்றோம். அதே நேரத்தில் வந்து அவர் அதை மட்டும் பேசி நிப்பாட்டலை. அதாவது மது ஒழிப்பு மாநாட்டில் ஒரு நெறியாளர் உங்களை மாரி தம்பி ஒருத்தன் கேட்குறான், அதிமுகவை அழைப்பீங்களான்னு கேட்கும்போது இவர் என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னால், அதிமுகவை எப்படிப்பா அழைக்க முடியும், அவங்களுடைய ஆட்சி காலத்தில் மதுக்கடை இருந்தது இல்லையா அப்படின்னு சொல்லி தவிர்த்திருக்கணும்.
ம். ம். இருந்திருக்கு. ஆமா. ம்.
அதனால் அவங்கள அழைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். இல்லை இப்படியும் சொல்லியிருக்கலாம், நாங்கள் திமுக கூட்டணி, அதிமுக என்பது பிரதான எதிர்கட்சி, அவங்கள கூப்பிட்டா எங்கள் கூட்டணிக்குள்ளே ஒரு குழப்பம் வராதெல்லாம், அவங்கள எப்படி தம்பி கூப்பிட முடியும் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லியிருந்தால் நமக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு இன்றைக்கி வந்திருக்காது.
ம். பிளவு வந்துரும். ம். ம்.
நம்ம சாதாரணமாக வந்து இன்றைக்கி சந்திச்சது நம்ம சாதாரணமாக பார்த்துட்டு போகலாம்.
ஆமா.
கூட்டணி கட்சியில் இருக்கார், அதனால் போய் சந்தித்தார், அதனால் நன்றி சொன்னார், ஏதோ பண்ணாருன்னு.
ம்.
ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அதிமுகவும் நாங்கள் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டதுனால தான் இன்றைக்கி யார் வேணால் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவர் போய் சந்திச்சது தான் பார்த்திங்கன்னா தமிழக மக்கள் மத்தியில் ஒரு கேவலத்தை உருவாக்கிட்டாருன்றது தான் என்னுடைய பார்வை.
ம். யார் வேணாலும் கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ம்.
ஏன் சொன்னீங்கன்னா, இந்த நிகழ்வு இன்றைக்கி நடந்த இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இத்தனை நாள் அவர் அது மட்டும் பேசி நிப்பாட்டல, அதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்வருடைய பேச்சு அமைச்சர்கள் கேட்கல அப்படின்னு சொல்லி பேசினார், முதல்வருடைய பேச்சு அதிகாரிகள் கேட்கலன்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம். ம். அதே மாதிரி மது வந்து திமுக ஒழிச்சிச்சுன்னா எத்தனை விஜய் வந்தாலும் திமுக தான் ஆட்சியில் அமரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்போது மதுவை ஒழிச்சிட்டா திமுகவுக்கு நிரந்தர ஆட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆமா.
இப்போ இவ்வளோத்தையும் பேசிட்டு இப்போது இன்பிட்வீன் இவங்களுக்குள்ளே என்ன நடந்ததுன்னு தெரில. இவர் போய் இவர் சந்திக்கிறது என்பது அது ஒரு மிகப்பெரிய தமிழக மக்களை வந்து ஒரு ஆச்சரியத்தை ஆத்துது.
ம்.
ரெண்டாவது, இவர் மது என்ற அந்த அரக்கன், அந்த கொடூர அரக்கனை கையில் எடுத்த அரசியலுக்காக, அதுவும் தன்னுடைய கட்சி நலனுக்காக, தன்னுடைய நலனுக்காக இவர் எடுத்திருக்கார் இந்த மாநாடு அப்படின்ற மாதிரி தான் பார்வைக்கு போகுது.
அதான் திமுக கூட்டணியில் இருந்துகிட்டே இந்த மாநாடு நடத்துறாரு. இது வந்து திமுக சொல்லி நடத்துறாருன்னு சொல்லி ஒரு தரப்புல இருந்து பேசப்படுது. இன்னொன்று வந்து இவருக்கு சீட்டு சரியா கிடைக்கல, அதனால அதிமுக கிட்ட பேரம் பேசுறதுக்காக அந்த மாநாடு நடத்துறாரு அப்படின்னு பார்க்கப்படுது.
இல்லை, அதாம்மா நான் வந்து என்ன சொல்கிறேன், அவர் அந்த ஃபஸ்ட்டு எடுத்த முன்னெடுப்பை நான் வரவேற்றோம் வரவேற்றோம் வரவேற்றுட்டு எதுக்கு வரவேற்றோன்னு சொன்னால், நிச்சயமாக இது நல்ல ஒரு முன்னேற்பாடு.
ம். ம்.
திமுக கூட்டணி இருந்துட்டு இந்த மதுவை ஒழிக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல வழி. அப்போ தான் வந்து எல்லாருடைய பார்வையும் படும், நிச்சயம் இதில் எல்லாரும் போய் கலந்துக்கணும் அப்படின்ற எண்ணமும் உருவாயிடுச்சு.
ம்.
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதன் பிறகு இவருடைய பேச்சை பார்த்தீங்கன்னா திமுக எதிராக பேசிட்டேன். திடீர்னு ஒரு எக்ஸ் தளத்தில் வந்து பழைய வீடியோ தான் அது, இவரே இவரே போடுறாரு.
ஆமா. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு.
அது விடுதலை சிறுத்தையை தொடர்ந்து பேசிட்டு வருது. அது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி தொடர்ந்து பேசிட்டு
ம். அதை ரெண்டு முறை போட்டு நீக்க வேண்டிய அவசியம் என்னங்க ஐயா இருக்கு?
இப்போது நீக்கி இருக்கார். அப்போ என்ன சொல்கிறாரு, யாருங்க வீடியோ போட்டதுன்னு சொன்னால் அட்மின்ட்டார்.
அட்மின் போட்டாரு. ம்.
எச் ராஜா சொன்ன மாதிரி சொல்லிட்டாரு. சரி, நீக்கிறது யாருங்கன்னா அது சொல்ல மாட்டேன்ட்டார். திருமாவளவனை பார்த்தா கொஞ்சம் வேதனையாக இருக்குது. ஏன்னா திருமாவளவன் சாதாரணமான அரசியல்வாதியை நம்ம பார்க்க முடியாது.
ம்.
மீம்ஸுக்கு கண்டென்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் அல்ல யாரே திருமாவளவன்.
ம்.
ஒரு விஷயத்தை பேசினா கூட நிச்சயம் வந்து பல இதுவை உள்வாங்கிட்டு தான் பேசுவார். எ என்னுடைய பார்வையில் அவர் ரெண்டு மூணு கருணாநிதியை ஒப்பிட்டு பேசுவேன் நான், பார்ப்பேன் நான்.
ம்.
அவ அவ்வளோ திறமைசாலி, அவ்வளோ அறிவார்ந்த நபர் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ சமீப காலமாக இவ்வளோ தடுமாற்றமாக நீங்கள் இவ்வளோ பேசிட்டு இன்றைக்கி போய் மறுபடியும் போய் நீங்கள் முதல்வர் சந்திங்கன்னா அப்போ ஏன் இது போல் பேச்சுக்களை நீங்கள் முன்னெடுத்தீங்க? அப்போ உங்களுக்குள்ள திமுக வந்து சரியான ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கல, உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகளை எதுவும் திமுக ஏற்றுக்கல, அப்போ இப்போ ஏற்றுக்கிறேன்னு சொன்னதுனால நீங்கள் போய் சரண்டர் ஆகிட்டீங்களா?
இப்போ
இப்படின்ற கேள்வி நம்ம சொல்ல வேண்டியது இல்லை, பொதுமக்கள் மத்தியில் இயற்கையாக உருவாயிடுச்சு.
ம்.
மது ஒழிப்புன்ற ஆயுதத்தை உங்களுடைய அரசியல் நலனுக்காக கையில் எடுக்கக்கூடாது. இதில் இன்னொரு வேடிக்கை என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த மாநாட்டில் வந்து திமுக சார்பில் ஆர்எஸ் பாரதியும் ஈவி கே கேவிஎஸ் இளங்கோவனும் கலந்துக்குவாருன்றது இன்னும் மிகப்பெரிய ஆச்சரியம். அது ஆமாம், அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் அவங்க கலந்துக்குவாங்க, திமுக சார்பாகவும் நாங்கள் அழைப்பு கொடுத்தோம்.
இந்த மாநாட்டுலீங்களா? ம். இது இப்போ திமுக சொல்லி தான் திருமாவளவன் செய்கிறாரா, இல்லை திருமாவளவன் தன்னிச்சு அவரு சொந்த யோசனைக்கு செய்கிறாருங்களா ஐயா அந்த மாநாடு?
இப்போ வந்து திமுக சொல்லி செஞ்ச மாதிரி தான் ஆகுது. ஏன்னு சொன்னால் இந்த ஆயுதத்தை யாரும் எதிர்கட்சி எடுத்தாங்கன்னா பெரிய அளவுக்கு இஷ்யூ ஆகிடும்.
ம். ம்.
அதனால் வந்து நீங்களே எடு நம்மளே எடுத்துட்டோன்னு சொன்னால்
இப்போ இதனால வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவரோட மாநாடு வந்து தள்ளி போயிருக்கு. அவர் இருபத்தி மூணாம் தேதி இந்த மாதம் மாநாடு போகிற மாதிரி இருந்தது. ஆனால் இன்னும் அவர் தேதி அறிவிக்கவே இல்லை திருமாவளவன் கள்ளக்குறிச்சியில். அப்படி இருக்கும்போது இடம் அறிவிக்காத திருமாவளவனுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கு, விஜய் அவரோட மாநாடு தள்ளி போயிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது விஜய் தான் வந்து ப்ரெஸ் மீட்டு ப்ரெஸ்ஸை சந்திக்கணும். என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது.
ஆமாம், தெரியல, வெளியில யாருக்கும் வெளியே நியூஸ் வரல.
உகத்தின் அடிப்படையில் வருது எல்லாமே. அவர் எந்த தேதி கேட்டார், எந்த தேதி கொடுப்பாரு, எந்த இடம், எங்கே, எதுவுமே ரகசியமாக தானே வச்சுருக்காங்க.
ம். ஒருவேளை விஜய் அவரோட மாநாடை தடுக்கிறதுக்காக திமுக செய்த சதியா இருக்குமோ அப்படின்ற மாதிரி பேச
அதுதான் தம்பி நான் என்ன சொல்கிறேன், விஜய் வந்து வெளிப்படையாக பேசியிருந்தாருன்னா அதுக்காக தான் இது, இதுக்காக தான் அதுன்னு சொல்லி நமக்கு தெரியும்.
தெரியும்.
அவர் எதுவுமே பேசாமல் அவன் பாட்டுக்கு ஏதோ பெரிய லாட் லபக்கு மாதிரி போயிட்டே இருக்கான்னு சொன்னால் நம்ம அதை பற்றி விவாதத்துக்குள்ளே கொண்டு வரக்கூடாது.
ம்.
எங்களை போன்ற சிறு கட்சிகள் கூட மாநாடெல்லாம் போடுறோம். போடும்போது நாம் வந்து இந்த இடத்துல மாநாடு போடுறோம்னு சொல்லி லெட்டர் எழுதி கொடுக்குறோம், காவல்துறை கிட்டே கொடுக்குறோம், பர்மிஷன் கொடுக்குறோம்.
ம். பர்மிஷன் வாங்கிடுறோம்.
அவங்க கடைசி கொடுக்குறேன் பர்மிஷன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு நம்மளை கடைசி நேரத்தில் இல்லைன்ற ஒரு முடிவுக்கு வருவாங்க. வரும்போது நம்ம உஷாராயிட்டு கோர்ட்டில் போய் போடுவோம்.
ம்.
கோர்ட்டில் போட்டு கோர்ட்டுடைய பர்மிஷன் வாங்கிட்டு நம்ம மாநாடு நடத்துவோம்.
அனுமதி பெற்று பண்ணுவோம்.
இதுதான் வந்து தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுக்க நடந்துட்டு வரக்கூடிய நடைமுறை.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்போது அது கோர்ட்லேயும் கொடுக்காம காவல்துறையும் கொடுக்கலன்னா அப்போ அதை எதிர்த்து முற்றுகை போராட்டம் அது இதுன்னு சொல்லி பண்ணுவோம். புரியுதுங்களா? இதுதான் வந்து ஒரு ஒரு சாதாரணமான நடைமுறை அரசியல்.
ம். ம். இதுதான் ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு. ஆமாம்.
இது போல் எதுவுமே விஜய் இது வரையிலும் பண்ணலை.
இல்லை, அவருக்கு அனுபவம் இல்லை, இப்போ தான் வந்திருக்காரு.
ஆ
அதனால எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும் தெரியாமல் இருந்திருக்கலாம். அதுக்காக திமுக கடுமையான அழுத்தத்தை கொடுக்கலாமா?
அனுபவம் இல்லைன்னா போய் அனுபவம் இல்லைன்னா போய் இது நாம் தமிழ் கட்சியில் சேர்ந்துட்டு ஒரு அஞ்சு வருஷம் பணி செய், அதன் பிறகு நீ கட்சி ஆரம்பி, அது பிறகு அதே போல் வந்து இரு.
ம். எம்ஜிஆர் எப்படி திமுக இருந்தாரோ அது மாதிரி இருக்க சொல்கிறீங்க.
ஒரு இப்போ வந்து திமுகவுக்கு போக முடியாது உன்னால், அதிமுகவுக்கு போக முடியாது.
ம். ஆமாம்.
நாம் தமிழர் கட்சி இன்றைக்கி வந்து மூன்றாம் இடத்துல இருந்தாலும் வந்து தமிழக அரசியல் தனித்து களம் கொண்டு ஒரு நல்ல நிலைக்கு இருக்கல, போய் சேரு, சேர்ந்து ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் நீ பயிற்சி எடு.
ம். ம். ம்.
சினிமாவில் யாரோ எழுதி கொடுத்த பாடலில் எவனோ பாடி நீ வாய் அசைச்சு நீ பேர் எடுத்த, யாரோ டான்ஸ் கற்றுக் கொடுத்து, யாரோ கதை எழுதி, யாரோ வசனம் எழுதி, யாரோ திரைக்கதை எழுதி, பல கலைஞர்கள் பல நாள் தூக்கத்தை இழந்து அவனுடைய அறிவையும் தூக்கத்தையும் இழந்து உருவாக்கப்பட்டக்கூடிய ஒரு கதாம்சத்துக்கு நீ ஹீரோவாக நடித்து பேரும் காசையும் சம்பாதிச்சிட்ட.
ம்.
அது அரசியலில் முடியுமா? இல்லை.
இப்போ திரையில ஹீரோவா அந்த மாதிரி அரசியலில் ஹீரோவா இருக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க.
முடியுமா? முடியாது. இப்போ அந்த கொடி அறிமுக விழா நடக்குது, எவ்வளோ இதுவாக பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு கட்சி வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணிட்டீங்க.
ம். ம்.
அப்போ தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணணுன்னா நான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் பதிவு பண்ணிட்டாரு.
ஆமா. ம்.
அந்த அதில் வந்து பைலா கேட்பாங்க, என்ன கோட்பாட்டு கொள்கை அடிப்படையில் நீங்கள் போகிறீங்க. அப்போ வந்து இந்திய அரசியல் சட்டத்துக்கும் அதெல்லாம் எழுதி அதன் பிறகு நான் வந்து தலைவராக, இவர் நான் தலைவராக இருப்பேன், இவர் பொதுச் செயலாளராக இருப்பேன், இவர் துணைத் தலைவராக இத்தனை பேர் இருப்பாங்க, துணை பொதுச் செயலாளர்களாக இத்தனை பேர் இருப்பாங்க, இல்லை செயலாளர்களாக இத்தனை பேர் இருப்பாங்க, மாவட்ட தலைவர் இருப்பாங்க, இளைஞர் அணி இப்படி இருக்கும், மா மகளிர் அணி இப்படி, தொண்டர் அணி, இதெல்லாம் பைலான்றது அதான்.
ம். ம்.
அந்த பைலாவை ரெடி பண்ணி அப்புறம் ஒரு நூற்றி ஐம்பது ஓட்டர் ஐடி, நூற்றம்பது ஆதார் கார்டு, இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து தேர்தல் ஆணையத்தில் கொடுத்தா தான் தேர்தல் ஆணையம் பதிவு பண்ணுவாங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
அப்படிங்கும்போது ஆஃபீஸ் பேரர், ஆஃபீஸ் பேரர்னால் நிர்வாகக்குழு, அந்த நிர்வாகக்குழுவோடு தான் இந்த கொடியை நீ அறிமுகப்படுத்தணும்.
ம்.
அந்த கொடியை கூட நீ ஏதோ இப்படி பிடிச்சிக்கிட்டு நீ அறிமுகப்படுத்துகிற.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கும்போது தமிழ்நாடு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு ஒரு பதினேழு நாள் பயணம் போயிட்டு வந்திருக்காங்க. இதன் மூலியமா ஏழாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு எடுத்துட்டு வந்திருக்காங்க. பக்கத்து தெலுங்கானாவில் முப்பத்தோராயிரத்தி ஐநூறு கோடி எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இவர் மேல விமர்சனங்கள் எழுது, கம்மியா எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து எப்படி இருக்குது சொல்ல முடியாது. அண்ணன் போய் இவ்வளோ சம்பாதிச்சிட்டு வந்தால் நீ ஏன்டா இவ்வளோ போய் சம்பாதிச்சிட்டு அந்த மாதிரி கேள்வி மாரி இருக்குது. என்னை பொறுத்தவரையிலும் வந்து ஏழாயிரம் கோடி முதலீடு என்பதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சர்வசாதாரணம்.
ம்.
திமுகனுடைய ஒரு எம்பி கையில் சொத்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் பத்தாயிரம் கோடி வச்சுருக்காங்க.
இப்போ ஜெகத் ரட்சகன் கட்டின அந்த இது விட தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் கட்டினாரு.
அதான் சொல்கிறேன், அதான் ஏழாயிரம் பத்தாயிரம் கோடி ஐயாயிரம் கோடிக்கு சொத்துக்கு மேலே வச்சுருக்காங்க.
ம்.
பல பல அமைச்சர்கள் இருக்காங்க. திமுக வந்து பொது தேர்தல், இப்போ சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும் பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அவங்க செலவு பண்ணுற காசு ஐயாயிரம் கோடி. அப்படிங்கும்போது இது ஏழாயிரத்தி எட்நூறு கோடி என்பது மிகப்பெரிய தொகை இல்லை. அது இருந்தாலும் அவங்க அமெரிக்காவுக்கு போனாங்க, நாங்கள் தொழில் முதலீட்டாளர் வரவேற்பு, அவங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து முதலீடு பண்ணுறதுக்காக நாங்கள் பண்ணோம் அப்படின்றதுக்காக இவங்க சொல்கிற சொல்லு.
ம்.
ஏற்கனவே நாலு நாடுக்கிட்ட போயிட்டு வந்திருக்காங்க, துபாய்க்கு போனோம், எல்லாம் எல்லாமே போயிட்டு வந்தாங்க.
இல்லை, ஏற்கனவே வந்து இந்த மாதிரி துபாய், சிங்கப்பூர் இதெல்லாம் போனப்போ கூட முதலீடு எதுவும் பெருசாக வந்த மாதிரி தெரியல ஐயா.
இல்லை, அது எந்த முதலீடு வந்தது, அந்த முதலீடு எங்கே போட்டிருக்காங்க, என்ன நிறுவனங்கள் இங்கே நிறுவப்பட்டது, அந்த நிறுவனங்கள் மூலியமாக இந்திய தமிழக மக்கள் இளைஞர்களுக்கு எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்தது அப்படின்ற ஒரு எந்த தகவலும் இது வெளியும் இல்லை.
ம்.
புரியுதுங்களா? எல்லாமே காணல் நீராகவே இருக்குது, ஒரு ஹம்பக்காகவே இருக்குது. அதேமாரி தான் இது ஒரு ஹம்பக்காக பார்க்கணும். ஏன்னு சொன்னால், இல்லைன்னா தமிழக முதல்வர் வந்து ஒரு வெள்ளை அறிக்கை விடணும். நான் இந்த நாட்டுக்கு போயிருந்தேன், இவ்வளோ முதலீடு வாங்கினேன், அதனால் முதலீடு வந்து தமிழகத்துக்கு, இந்த முதலீட்டு மூலிமா இந்த நிறுவனம் நிறுவப்பட்டிருக்கு, இந்த நிறுவனத்தை தமிழகத்தை சேர்ந்த இத்தனை இளைஞர்கள் வேலை செய்கிறாங்க, அப்படி வெள்ளை அறிக்கை வந்து வெளியிடணும். வெள்ளை அறிக்கை வெளியிடாமல் நீங்கள் வந்து பொத்தாம் பொதுவாக நாங்கள் போனோம் முதலீட்டு வர வச்சோம்.
அது வெள்ளை அறிக்கை கேட்டால் இது எங்கள் பாரம்பரியமே கிடையாது அப்படிங்கிறாங்க ஐயா. வெள்ளை அறிக்கை கேட்டா எடப்பாடி ஐயாவும் சீமான் ஐயாவும் வெள்ளை அறிக்கை கேட்டதுக்கு இது எங்கள் பாரம்பரியமே கிடையாது அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு.
ம் ஆ பாரம்பரியமே இல்லை தான்.
இது எங்கள் மரபே, இது எங்கள் மரபே கிடையாது.
அப்படி ப மரபே இல்லை தான். மரபு இல்லாமல் மரபு அதை நாங்கள் கேட்குறது எதுக்குன்னா, நீங்கள் என்ன பித்தலாட்டம் பண்ணியிருக்குன்னு தெரியுன்றது தான்.
ம்.
இல்லைன்னு சொன்னால் நீங்கள் காலத்துக்கு இப்படியே ஏமாற்றுவீங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் உங்களுடைய சொந்த நா உங்களுக்கு வயது மூப்பாயிடுச்சு, அதாவது எல்லாத்துக்கும் மருந்து இருக்குது, வயது இதுக்கு மருந்து இல்லை.
ஆமாம்.
உங்களுக்கு வயது மூப்பாயிருக்கு, நீங்கள் மெடிக்கல் செக்கப்புக்கு கூட போயிருக்கலாம், அதை ஏன் மறைக்கிறீங்க? நீங்கள் சொல்லிகிட்டே போகலாம் மெடிக்கல் செக்கப். எப்படி எம்ஜிஆர் வந்து அமெரிக்காவில் இந்த புர்னு ஹாஸ்பிட்டலில் போய் தங்கி இருந்து மருத்துவம் பார்த்தாரு. அது மருத்துவம்னு சொல்லிட்டு போங்கன்றேன். இல்லை நீங்கள் அங்கே போய் வாழைப்படம் பார்த்துட்டு அதை ப்ரமோட் பண்ணுறது வந்து பெரிய விஷயமா?
<laughs> ரிவ்யூ பண்ணாரு. ஆமா.
ஏன் இங்கே தமிழ்நாட்டில் உங்களுக்கு நீங்கள் நினச்சிங்கன்னா திரையரங்கே காலி பண்ணிட்டு உங்களுக்காக சிறப்பு காட்சியே போட்டு காமிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க இல்லைங்களா?
ம். ம்.
அப்படிங்கும்போது நீங்கள் அமெரிக்காவுக்கு போய் தான் அந்த படம் பார்க்கணுமா? இல்லை அமெரிக்காவுக்கு போய் தான் அந்த சைக்கிள் ஓட்டணுமா? இல்லை அமெரிக்காவுக்கு போய் அந்த சிலைக்கு முன்னாடி ஷாருக் கான் மாதிரி இப்படி கை வச்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காமெடியாக தான் தெரியுது.
ஆமா. அதே அதே மாதிரி இவரும் அந்த உருவப்படத்துல.
ஏன்னா ஒரு வெளிநாட்டுக்கு ஒரு ஒரு தமிழக முதல்வர் வெளிநாட்டுக்கு போய் உண்மையிலே அங்கே வந்து அங்கே முதலீட்டாளர்களை சந்தித்து அந்த முதலீட்டாளர்கள் கூட்டத்தில் வந்து தமிழ்நாட்டுக்கு வாங்க, பெரும் தொகையை வந்து முதலீடு செய்யுங்க, உங்களுக்கு அரசு வந்து நிறைய சலுகைகள் வழங்கும், அதனால் எங்கள் நாட்டு இளைஞர்களுக்கு நிறைய வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற கருத்தியலோடு மட்டும் போன மாரி தெரியல.
ம். வேலைவாய்ப்பு கிடைக்கும். ம்.
ஓப்பனாக சொன்னேன்.
இப்போ திருமாவளவனும் ஸ்டாலின் அவர்களும் சந்திக்கிறது வந்து இந்த மாநாடு தள்ளி போகிறதுக்காக இல்லை மாநாடை வந்து போடாத அப்படின்னு சொல்கிற மாதிரியான இதாக இருக்குமா, இல்லை சும்மா ஒரு நட்பு ரீதியாக பார்க்குறாங்கன்ற நினைக்கிறீங்க சார்?
இனி இந்த மாநாட்டுக்கு வேல்யூவே இல்லைங்க. நேற்று வெளியும் அந்த மாநாட்டுக்கு உண்மையிலே வேல்யூவெல்லாம் இல்லை. இனி முதல்வரை சந்தித்து திமுகவும் இந்த மாநாட்டில் கலந்துக்குன்னு சொன்னதுனால அந்த மாநாட்டுக்கு வேல்யூவே போச்சு.
ம்.
திமுக ஆட்சி நடக்குது.
ம்.
திமுக நினச்சா ஒரே கையெழுத்து தான், ஒரே இரவோடு இரவாக காலி பண்ணலாம்.
கண்டிப்பாக. ஏன்னா கனிமொழி அவர்கள் சொன்னாங்க, தமிழ்நாட்டில் வந்து பெண் விதவைகள் அதிகமாக இருக்கிறதுக்கு இந்த மது தான், பூரண மதுவிலக்கு வேணும்னு சொல்லி அவங்களே முன் வச்சிருந்தாங்க அந்த கோரிக்கையெல்லாம்.
ஆ அப்போ ஒரே கையெழுத்தில் முடியும். அப்படிங்கும்போது நீங்கள் திமுகவை கூப்பிட்டு வச்சு அந்த மாநாட்டில் கலந்துக்க வச்சு எப்படி முதல்வர் வந்து இந்த மது ஒழிப்பு விஷயத்தில் சரியாக நடவடிக்கை எடுக்கலன்னு அவருக்கு எதிராக தீர்மானம் போட போகிறீங்களா?
ம்.
நாங்கள் நகைச்சுவையாக இருக்குது இல்லையா?
இப்போ சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருமாவளவன் வந்து எந்த கட்சி கூட நான் கூட்டணி வைக்க மாட்டேன், மது வந்து எந்த கட்சி ஒழிக்குதோ அந்த கட்சி கூட தான் நான் கூட்டணி வைப்பேன்னு சொல்லிட்டு அவர் ஏன் சொல்ல மாட்டாரு, மறுபடியும் மறுபடியும் அதே கட்சி கூட தான் போய் கூட்டணி வைக்கிறாருன்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படிங்க பார்க்குறீங்க?
இல்லை, அவர் சொல்கிறது கரெக்டு தானே. சீமான் வந்து சொல்லக்கூடிய விஷயம் சரியானது.
ம்.
ஏன் சொன்னால், நீங்கள் உண்மையிலே மது ஒழிக்கணுன்ற எண்ணம் இருந்ததுன்னா மது ஒழிக்க, அதாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே நாங்கள் வந்து மதுக்கடைகளை மூடுவோம்னு சொல்லக்கூடிய கட்சி கூட கூட்டணி வைப்பேன். நாங்கள் வெற்றி தோல்வி எங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்களுக்கு மக்கள் நலன் தான் முக்கியம் என்ற ஒரு முடிவு திருமாவளவன் எடுத்தார்னா அண்ணன் சீமான் சொல்வதையும் நம்ம வரவேற்கலாமா இல்லையா?
ஏற்றுக்கலாம். ம், கண்டிப்பாக ஏற்றுக்கலாம்.
இவர் வந்து இப்போது வந்து அண்ணனுடைய, அதாவது திருமாவளவன் அண்ணனுடைய செயல்பாடுகள்லாம் தடுமாற்றமாக இருக்குது. இன்றைக்கி நடந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா எனக்கு டோட்டலாக இதுவாக இருக்குது. ஏன் சொன்னால் நம்ம திமுக விட்டு விலகணும், அவர் விலக்க வைக்கணும் அப்படின்றது நம்முடைய நோக்கம் அல்ல.
ம். ம்.
ஆனால் அவர் எதிர்பார்க்குறாரு இல்லையா, பொது அரசியலுக்கு தன்னை வரணும், விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு பொதுவான அரசியல் கட்சி அப்படின்றது அவர் சொல்கிறார் இல்லையா, அதை வந்து நடைமுறைப்படுத்தணும்னா இப்படி ஒரு வாய்ப்பு அவருக்கு அமைஞ்சது.
ம்.
ஏன்னா அவர் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்து திமுகவை எதிர்த்து களமாடி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அவர் வேற திமுகவை தவிர்த்து இப்போ அதிமுக இருக்கும்போது இல்லை, அதான் அதிமுக கூட்டணி கூட சேர்ந்து அதிகமான சீட்டுகளை வாங்கி அதில் வந்து ரிசர்வ் தொகுதி இல்லாமல், அது தனி தொகுதிகள் இல்லாமல் பொது தொகுதிகளையும் வாங்கி அந்த பொது தொகுதியிலேயும் வந்து இது ஒரு நாடாறு தலித்து, ஒரு நாடாறு, ஒரு தேவர், வன்னியர், இப்படி பலதரப்பட்ட மக்கள்களையும் வந்து வேட்பாளர்களை நிறுத்தினீங்கன்னா அப்போது விடுதலை சிறுத்தை கட்சி அது ஒரு தலித் கட்சி மாதிரி இல்லாமல் ஒரு பொது அரசியல் கட்சியாக ஒரு பரி பரிணாம வளர்ச்சியை நோக்கி போகும்.
ம். இல்லை, அப்படி ஒரு பேசு பொருள் இருந்துச்சுங்க ஐயா. ம். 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 ம்.
அதுதான் திருமாவளவன் சமீப கால அவருடைய ஆதங்கமான பேச்சு. ஏன் முதல்வர் ஆக முடியல அப்படின்ற ஆதங்கப்படுறாங்க இல்லையா?
ம். ஆமா.
எப்படியாவது திருமாவளவனை திமுக கூட்டணி விட்டு ஒழிக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் நினைக்கலாம். நமக்கு அப்படி இல்லை.
ம். ம்.
அவர் இப்போ சமீப காலமாக அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு வர்றாரு. ஏன் எங்களால் முதல்வராக முடியல, பெரும்பான்மை மக்கள் கொண்ட ஒரு சமூகம் எங்களால் ஆக முடியல, ஏன் ஏற்றுக்க மாட்டேன்னாங்க.
ம்.
அப்போ நீங்கள் ஏற்றுக்க மாட்டேன்னா நீங்கள் ஒரு பொது அரசியல் கட்சியாக நீங்கள் வரணும்னு சொன்னால் இது போல் சில தியாகங்களை பண்ணி தான் ஆகணும்.
சரி, இப்போ வந்து ஐயா, இப்போ திருமாவளவன், சீமான் அவர்கள், விஜய் அவர்கள் மூணு பேருமே வந்து கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லி ஒரு பேசு பொருளாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது எத்தனை விஜய் வந்தாலும் திமுகவை எதிர்க்க முடியாதுன்னு சொல்லி இப்போ விஜய் மாநாடை கூட தடுக்கக்கூடிய அளவுக்கு இவர் ஒரு மாநாடு போறாருன்னா இது அவர் எதிர்க்கிற மாதிரி இருக்குல்ல. திருமாவளவன் வந்து விஜய் எதிர்க்கிற மாதிரி இருக்குல்ல ஐயா.
இல்லை, அது விஜய் அதான் சொன்னேன், விஜய் மாநாடு தேதி அறிவித்து இந்த இடத்துல நான் மாநாடு போகிறேன்னு அறிவித்து இவர் போட்டார்னா தப்பு தான். அவர் தான் என்னன்றது இன்ன வரையிலும் யாருக்குமே தெரியல. ஏதோ சில ஊடகங்கள் திடீர்னு போடுது விஜய் மாநாட்டுக்கு இவ்வளோ கண்டிஷன் சொல்லி போடுறாங்க. உண்மையிலே அது கண்டிஷன் போட்டாங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னா டிஆர்பி ரேட்டுக்காக இந்த அதான் சொல்கிறேன் தம்பி, இந்த டிஆர்பி ரேட்டுக்காக இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் வந்து இந்த விஜயை சுற்றிட்டு இந்த கூத்தாடிக்கு பின்னாடியே கேமரா வச்சு சுற்றுறாங்க டிஆர்பி ரேட்டுக்காக.
ம். முப்பது கண்டிஷன் போட்டாங்கன்னு சொல்லி போடுறாங்க.
அந்த இப்போ ஜெயம் ரவின்னு ஒருத்தன் விவாகரத்து பண்ணான்.
ம். ஆமா.
ஏன்டா விவாகரத்து இவன் மட்டுமா பண்ணுறான்? உலகத்தில் நிறைய பேர் பண்ணுறான். மனித சமூகம் எனக்கு உருவாச்சு அன்னையிலேருந்து விவாகரத்துன்றது இருக்குது, நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆமா. சினிமா துறையில அது சகஜமான விஷயம்.
அப்போ இது நடக்குது. சரி, நான் விவாகரத்துன்னு ஒரு வரி செய்தி போட்டு விடலாம். அதை விட்டு ஆளாள் என்ன பண்ணுறீங்க? அவன் பொண்டாட்டி இவன் கூட தொடர்பு, இவன் அவன் கூட தொடர்பு, அவ கூட தொடர்பு, அதனால தான் விவாகரத்து ஆச்சு. கற்பனை குதிரையை ஓட்டி நீங்கள் உங்கள் டிஆர்பி ரேட்டு அது. நான் என்ன சொல்கிறேன், சினிமான்றது ஒரு மாதிரியான கூட்டம், அது அதனுக்குள்ளே நம்ம போகக்கூடாது, புரியுதுங்களா?
ம்.
பட் அது பர்சனல் விஷயத்தை வந்து நீங்கள் போட்டு நோண்டுறீங்கன்னும் போது, இப்போ அவனுக்கும் ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்குது, அவன் ஜெயம் ரவிக்கு.
ம்.
அந்த குழந்தைங்க வளர்ந்தா என் தாய் இப்படியாப்பட்டவளா, என் தந்தை இப்படியாப்பட்டவனா இருக்கும்போது அப்போ அவன் வந்து ஒரு சமூக சீர்கேட்டு நிலைக்கு போவான் இல்லைங்களா?
மனநிலை சம்பாதிக்கும். ம்.
இதையே இந்த ஊடகங்கள் உள்வாங்கிறது இல்லைன்ற நான். ஏன்னா அந்த விஜய்க்கு பின்னாடியே கேமரா பிடிச்சி சுற்றிட்டு இருக்கீங்க நீங்கள்.
ம்.
விஜய் சொல்லட்டும், நாங்கள் வந்து பர்மிஷன் கேட்டோம், கொடுக்கல. இன்றைக்கி சொன்னால் யாராவது சொல்லியிருக்காங்களா? சொல்லல.
சொல்லல. அவர் கூட இருக்க அந்த புஸ்ஸி ஆனந்த் கூட அவர் கூட சொல்லல.
அவன் யாருமே சொல்லல தம்பி.
ம். ம்.
அப்போது கற்பனையில் வந்து இது வந்து இப்போ திருமாவளவன் இந்த மாநாடு போட்டதே விஜய்க்காக தான் போட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
விஜயுடைய மாநாட்டை திமுக தான் தடு, திமுக நமக்கு பிடிக்கலன்றதுக்காக இந்த மாநாட்டை திமுக தான் தடுக்குதுன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
ஏன்னா விஜய் வந்து நான் இந்த தேதி நான் இந்த இடத்துல நாங்கள் மாநாடு போகிறதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்கோம் அப்படின்னு விஜய் தரப்பில் சொல்லணும்.
சரி.
எதுவுமே இல்லை.
ம்.
ஊடகங்களில் வந்தால் ஒரு சந்தேக செய்திகள் தான்.
ம்.
அந்த செய்திகளுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொன்னோம்னு சொன்னால் அது சரியில்லை. அது தேவையில்லாமல் இந்த கூத்தாடிகளை வளர்த்து விடுற மாதிரி ஆகுதுன்ற அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ மோடி ஐயா அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து பிரதமராகி இது மூணாவது முறையாக பிரதமர் ஆயிருக்காங்க. இன்னையோட பார்த்தீங்கன்னா நூறு நாட்கள் நிறைவடைந்திருக்கு. ஐயாவோட சாதனைகள்லாம் எப்படி பார்க்குறீங்க? நூறு நாள் சாதனையை.
இல்லை, இப்போ சமீபமாக பார்த்தா சைலண்ட் மோடில் இருக்கார். முன்னாடி வந்து எப்போவுமே பரபரப்பாக இருப்பார். கடந்த அஞ்சு ஆண்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பரபரப்பாக இருந்தாப்புல.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சைலண்ட் மோடில். ஏன்னு சொன்னால் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி சைலண்ட் மோடில் இருக்கார்.
ம். பெரும்பான்மையை இழந்துட்டாரு. ம்.
அதான் பெரும்பான்மை இழந்துட்டார். அது சைலண்ட் மூடில் ஏதோ ஆட்சி செய்யணும்னு சொல்லி அது மூன்றாவது முறை நான் பிரதமராக வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முறையும் அவர் ஆகியிருக்காரு. பட்டு பெரிய அளவுக்கு எந்த மாற்றமும் இல்லை என்னுடைய பார்வையில். வந்து பாஜக வந்து இப்போ பார்த்தீங்களா, சமீபமாக இந்த கோயம்புத்தூரில் வந்து தொழில் தொழிலதிபர்களுடைய மாநாடு ஒரு கூட்டம் போட்டு அதில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்துக்கிறாங்க.
ம்.
அப்போது அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசனை அவர் கலந்துக்கிட்டு அவர் தன்னுடைய வேதனை, அவர் வந்து அன்னபூர்ணி சீனிவாசனை பார்த்தீங்கன்னா அவர் மக்களுக்கு ஆதரவாக பேசலை, ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிக்கு எதிராகவும் பேசலை, ஜிஎஸ்டி குறைங்கன்னு பேசலை, பாஜகவுக்கு எதிராகவும் பேசலை.
ஆமாம். ஆனா ம். பொதுவாக ஒரு பொதுவாக ஒரு ம்.
அவர் பொதுவாக காரத்துக்கு ஒரு விதமான ஒரு சதவீதமோ இனிப்புக்கு அது இல்லை இல்லை காரத்துக்கு ஒரு சதவீதம் போடுறீங்க, இனிப்புக்கு ஒரு சதவீதம் போடுறீங்க ஜிஎஸ்டி.
ஆமாம். இல்லை, பிரெட்டுக்கு ஒரு ஜிஎஸ்டி கிடையாது. ஆமாம்.
நாங்கள் வந்து ஒருத்தன் வந்து ஒரு கஸ்டமர் வரான், காரம் ஒரு அரை கிலோ வாங்கிக்கிறான், இனிப்பு அரை கிலோ வாங்கிக்கிறான்.
இனிப்புக்கு அஞ்சு, காரத்துக்கு பன்னெண்டு. ம்.
நாங்கள் பில்லு போடும்போது காரத்துக்கு தனி ஜிஎஸ்டியோ இனிப்புக்கு தனி ஜிஎஸ்டி இருக்கும்போது நுகர்வோர் எங்ககிட்ட கேட்குறாங்க, எங்களால் பதில் சொல்ல முடியல.
ம். கன்ஃபியூஷன். கண்டிப்பாக. ம்.
ரெண்டாவது எங்களுடைய ஆடிட்டிங் பிரச்சனைகள் கூட அது ஒரு சங்கடமாக வருது.
ம்.
ஆனால் நீங்கள் இன்னும் பத்து ரூபாய் ஏற்றிட்டீங்கன்னா கூட சரி, சமமாக போடுங்க ஜிஎஸ்டி, இப்படி ஜிஎஸ்டி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறாப்புல, பன்னு வந்து ஜிஎஸ்டி இல்லை, கிரீமுக்கு ஜிஎஸ்டி இருக்குது, ஜா ஜாமுக்கு ஜிஎஸ்டி இருக்குது.
ம். நியாயமான கோரிக்கை தான். ம். ஆமாம். ஜாமுக்கு ஜிஎஸ்டி இருக்கு.
அப்போ வரவன் வந்து பன்னு தனியாக கொடு, ஜிஎஸ்டி ஜாமு தனியாக கொடுன்னு இப்படி வந்து கேட்குறாங்க.
ம். ஆமாம். ம்.
அப்போ இதெல்லாம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்குன்னு சொல்லி யதார்த்தத்தை தான் சொல்கிறாரு. பட்
திரும்பி அவர் வந்து மன்னிப்பு கேட்டு மிரட்டி மன்னிப்பு கேட்க வைக்க வைக்கப்பட்டார் அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் எழுதுங்களே.
அதான் தம்பி அப்போ கேட்டது. அப்போ அதை வந்து இந்திய அளவுக்கு அது செய்தி ஆயிடுச்சு.
ம்.
அன்னபூர்ணா சீனிவாசன் இப்படி கேள்வி எழுப்பினார்ன்றது ஹிந்தி இல்லை இல்லை அதான் ஹிந்தி இங்கிலீஷ் உட்பட அத்தனை ஊடகங்களையும் தலைப்பு செய்தி ஆயிடுச்சு.
கேட்டுட்டாரு. நிர்மலா சீதாராமனுக்கு அவமதிச்சிட்டாருன்ற மாதிரி. கண்டிப்பா, கண்டிப்பா.
அது பெரிய அது பெருசானவுடனே இவங்க என்னடா பண்ணுறதுன்னு தெரிஞ்சு தெரியாமல் இவங்க உடனே கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சு அந்த வீடியோ எடுத்து இவங்களே வெளியிடுறாங்க.
ம். ம். மிரட்டி கேட்க வச்சிட்டாங்கன்னு சொல்றீங்களா? அவரை மிரட்டி.
இல்லை, அவர் தப்பு செஞ்சிருந்தால் மன்னிப்பு கேட்டு, அதாவது பாஜகவை எதிர்த்து பேசியிருந்தாலோ ஜிஎஸ்டியை வந்து நீக்குங்க அதனால் எங்கள் தொழிலெல்லாம் நாசமாகுதுன்னு பேசியிருந்தாலோ அவர் வந்து மன்னிப்பு கேட்டாருன்னு சொன்னால் நியாயம்.
ஆமா. ம்.
அவருக்கு மனசாட்சிக்கு தெரியல, நம்ம எதுவும் தப்பாக பேசலையே.
இல்லை, அவர் வந்து சொன்னதாக வந்து அந்த தொகுதியை சேர்ந்த எம்எல்ஏ அவர்கள் பேசுறாங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு அன்னைக்கு ஃபுல்லாக தூக்கமே இல்லை, நிர்மலா சீதாராமன் அம்மா என்ன தப்பா நினைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதாக வானதி சீனிவாசன் சொல்றாங்களே.
அப்போ வானதி சீனிவாசன் சொல்லியிருக்கணும் ஃபோன் பண்ணி அன்னபூர்ணி சீனிவாசனுக்கு.
ம்.
அதேமாரி வந்து நிர்மலா சீதாராமன் வந்து வருத்தப்பட்டாங்க. இப்போ நீங்கள் இருக்கீங்க தம்பி, நான் இருக்கேன், நான் உங்களை பற்றி ஏதோ சொல்லிடுறேன், அல்லது நீங்கள் என்னை பற்றி ஏதோ சொல்லிடுறீங்க.
ம். சரிங்க. ம்.
நான் வருத்தப்படுறேன்.
ம்.
அப்போ நான் வருத்தப்படுறேன்னு சொல்லி இன்னொரு தம்பிக்கிட்ட சொன்னதுனால தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படியா வருத்தப்படுறாரா, நான் அவரை கேட்டு மன்னிப்பு கேட்கணுமே அப்படின்னு சொல்வது இயல்பு.
ம்.
அப்போது வானதி சீனிவாசன் வந்து இந்த அன்னபூர்ணி சீனிவாசன் கிட்ட சொல்லியிருக்கணும், மேடம் வருத்தப்பட்டாங்க அப்படின்னு.
ம்.
அப்படியா வருத்தப்பட்டாங்களா, நான் எதுவும் தப்பாக பேசினா மன்னிச்சு, அப்போ நான் வந்து அவங்ககிட்ட சாரி கேட்குறேன், எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுன்னு சொல்லியிருக்கேன்.
அவங்க வருத்தப்பட்டது இவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்னு கேட்குறீங்களா?
ஆ அப்போது யாரோ வந்து ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க.
ம். சரி. ம்.
அவர் ஒரு தொழிலதிபர். நாளைக்கு நீங்கள் திடீர்னு ஐடி அனுப்புவீங்க, ஐடி அனுப்புவீங்க, உங்களுக்கு தெரியாது, ஆ அனுப்புவீங்க அனுப்புவீங்க.
கண்டிப்பா. ஒரு பயம் இருக்கும். ஆமா. ம்.
அதனால் வந்து என்ன ஆகும், அவங்களுடைய வியாபாரம் பின்தங்கி நாசமாக போகும். இல்லைன்னு சொன்னால் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள், பெரிய நிறுவனம் இல்லையா அன்னபூர்ணி பொறுத்தவரை எல்லா இடத்துலையும் வச்சு ஒரு ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இல்லாமல் போவோம்.
ம்.
அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு சரி இது என்னடா நாசமாக போகுது, இப்போ நம்மளை மாரி ஆள் இருந்தால் இன்னும் ஒரு படி ஏறி அடிப்போம், அது வேறு விஷயம்.
ஆமா.
இப்போ அது போன்ற தொழிலதிபர்கள் வந்து அரசு பகைச்சிக்க விரும்ப மாட்டாங்களா, ஐயா அவன் பண்ண முடியாது அப்படின்னு.
பகைச்சிட்டா நம்ம தொழில் பண்ண முடியாது. ம்.
ஏன்னு சொன்னால் அண்ணன், அதாவது பாஜக ஆர்எஸ்எஸ் கோயம்புத்தூரில் நடத்தக்கூடிய அத்தனை மாநாடுகாக இருக்கட்டும், பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், ஹால் மீட்டிங்காக இருக்கட்டும், தலைவர்கள் முதல் தொண்டர்களுக்கு வரையும் இலவசமாக உணவு வாங்குறது அங்கேருந்து தானா.
ம்.
இது நாள் வரலையும் இது தெரியாமல் இருந்திருக்கு.
ம். இப்போ இறுதியான கேள்விங்கய்யா. இப்போ மற்ற தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கணிச்சிடலாம் எந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம கணிக்கவே முடியல, எந்த கட்சி எங்கே கூட்டணி வைக்கும் அப்படின்னு சொல்லி கணிக்கவே முடியல. வரும் தேர்தல் காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
திமுக கூட்டணியிலேருந்து சில கட்சிகள் விலகும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட அங்கே வந்து அதாவது இப்போ விடுதலை சிறுத்தை கூட இப்படி பேசுனது எதுக்குன்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
இப்போ திமுக செய்யக்கூடிய அத்தனை மக்கள் விரோத செயல்பாடுகளையும் இந்த கூட்டணி கட்சிக்கு தங்களுடைய முதுகுல சுமந்துக்கிட்டு தானே ஓட்டு கேட்குறாங்க, புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அப்போ அவங்களுக்கே ஒரு விரக்தி இருக்கலாம், இவன் இவனுங்க அனுபவிச்சுட்டு போகிறானுங்க, நம்ம ஏன்டா இவனுங்களுடைய அழுக்கை நம்ம சுமந்துக்கிட்டு நம்ம மக்கள்கிட்ட போகணும், அதனால் நம்ம வந்து இதை நம்ம விமர்சனம் பண்ணணுன்ற அடிப்படையில் தான் வந்து விடுதலை சிறுத்தையை பண்ணியிருக்கு.
ம். ம்.
இப்போ இதை தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதே மனநிலையில் தான் இருக்காங்க. இப்போ மேல்மா சிப்காட் விஷயமா இருக்கட்டும், அல்லது பரந்தூர் விமான நிலைய விஷயமா இருக்கட்டும், விவசாயிகளுக்காக தொடர்ந்து போராடிட்டு வரக்கூடிய ஒரு கட்சிகள் பார்த்திங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள். இன்றைக்கி திமுக கூட்டணியில் இருக்காங்கன்ற ஒரே காரணத்துக்கு குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு வருஷமாக போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
இந்த வரையிலும் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக அங்கே யாரும் போய் பிரதிநிதி கலந்துக்கல இல்லை, கலந்து கொள்ளவே இல்லை. அப்போ இனி வந்து நீங்கள் டெல்லியில் நடந்த சே விவசாயிகள் போராட்டத்துக்கு நான் ஆதரவு, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விவசாய போராட்டத்துக்கு நாங்கள் வந்து எதிர்ப்போம் அப்படின்னு சொன்னால் இது எந்த விதமான அரசியல் மனநிலை இது?
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து அடுத்த தேர்தலில் மக்களுக்கு போய் சந்திக்கும் போது காரி துப்புவாங்களா இல்லையா சொல்லு?
கண்டிப்பா.
அதை வந்து நாற்பது தொகுதி பாராளுமன்ற தொகுதி நாற்பதும் வெற்றி, இது திமுக ஆட்சி கிடைச்ச வெற்றின்னு சொல்லி திமுக காரன் தான் பேசிக்கலாம்.
ம்.
ஆனால் எந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியுமே கடந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணின்னு வாக்கு கேட்கல எல்லா யாருமே, எல்லாம் இந்திய கூட்டணின்னு சொல்லி தான் வாக்கு கேட்டாங்க. ஏன்னா இந்திய அளவுக்கு வந்து மோடி மாற்றம் கொண்டு வரணும், ஆனால் ராகுல் பிரதமர் ஆகணும்.
ம். ம்.
அந்த மாற்றத்தின் எதிரொலியாக தான் இந்தியா கூட்டணி கிடைச்ச வெற்றி தான் அந்த நாற்பது தொகுதியை வெற்றி பெற்றது. திமுக கூட்டணி கிடைச்சது இல்லை.
இப்போ அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இரநூறு தொகுதி அசால்ட்டாக எடுப்போம்னு சொல்கிறாங்களே.
பிரதமர் மோடி கூட தான் சொன்னார், நானூறை சார்சோ பாருன்னு சொன்னார், நானூறை தாண்டுவோன்னாரு.
ம்.
என்ன பண்ணார்? நக்கிட்டு தான் போனார்.
பெரும்பான்மை இல்லாமல் இன்னைக்கு கூட்டணி கட்சியோட ஆட்சியில் தான் நீங்கள் தயவில் தான் வாழ்கிறாங்க.
ஆ அதேமாரி தான் தம்பி, அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் வந்து நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பார்வையில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு சாதகம்
எதனால் எதனால் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்னன்னீங்கன்னா, எப்படியும் வந்து அவங்க வந்து எண்ணிக்கையை வந்து ஆரம்பிச்சிடுவாங்க.
ம்.
சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை இது நாள் வரையிலும் இல்லை இல்லை.
ஆமாம்
அதனால் வந்து சீமானே எம்எல்ஏ ஆகலாம். ஏன்னா மக்கள் நினைப்பாங்க போகட்டும் பேசட்டும் என்ன தான் சொல்கிறார், இந்த ஒரு இது இது இருக்குது. இந்த இருபத்தாறு தேர்தலில் அவர் நாம் தமிழர் கட்சி தம்பிங்க சொல்கிற மாரி இருபத்தாறு தேர்தலில் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்கிற மாரி நான் சொல்ல முடியாது.
ஆமாம், எதிர்பார்ப்பு இருக்கு. ம். ம்.
நான் யதார்த்தத்தை சொல்கிறேன்.
ம்.
ஆனால் இந்த வாட்டி எண்ணிக்கையை ஆரம்பிக்கிறாங்க, அது சீமானே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஒரு சின்ன சின்ன ம். சரி, உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றிங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.